ஏங்க, யாரும் மொழி ஏறாதீங்க. வரவங்களாம் வெடி வெடி பாக்கெட் எழுதிட்டு போங்க.
என்ன நீ தான் கல்யாணம் பண்ணி வை அண்ணா என்னன்னு கேட்டா, இன்னும் கம் நீ தான் ஏன்னா ஒரு ஊரா வரணும், ஏன்னா கல்யாணம் பண்ணி வை நான் ஒரு ஊரா வந்து கேட்டேன். இந்த மேடையில முடிச்சிடறப்பான்னு சொன்னா இல்லையா? இந்த பாரு, நீ எதுவும் பயப்படாத, நீ எதுவும் இருட்டில் தான் முதல் ராத்திரியா நடக்க ஒன்றையும் தெரியாது உனக்கு. என்ன நான் நான் சொல்ற மாதிரி கேளு, கண்ணை மூடிக்கோ. என்னடா தாலி காட்டுற மீதி நம்ம பார்த்துக்கலாம்.
ஏங்க, யாரும் மொழி ஏறாதீங்க. வரவங்களாம் வெடி வெடி பாக்கெட் எழுதிட்டு போங்க.
என்ன நீ தான் கல்யாணம் பண்ணி வை அண்ணா என்னன்னு கேட்டா, இன்னும் கம் நீ தான் ஏன்னா ஒரு ஊரா வரணும், ஏன்னா கல்யாணம் பண்ணி வை நான் ஒரு ஊரா வந்து கேட்டேன். இந்த மேடையில முடிச்சிடறப்பான்னு சொன்னா இல்லையா? இந்த பாரு, நீ எதுவும் பயப்படாத, நீ எதுவும் இருட்டில் தான் முதல் ராத்திரியா நடக்க ஒன்றையும் தெரியாது உனக்கு. என்ன நான் நான் சொல்ற மாதிரி கேளு, கண்ணை மூடிக்கோ. என்னடா தாலி காட்டுற மீதி நம்ம பார்த்துக்கலாம்.
ஏய் ஏய் சிரிடா.
ஏங்க எல்லா கல்யாணத்திலும் பொண்ணு வைக்கப்பட்டு தான் பார்த்துக்கிறேன். மாப்பிள்ளை ரொம்ப வெக்கப்படுறாரு. என்ன
ஏய் அவன் லவ் பண்றான் போல இருக்குப்பா, அதான் அந்த பொண்ணு வேணான்றான். என்னடா குவார்டர் வேணுமாம்மா?
என்னப்பா கல்யாணம் ஓணுமா வேணாவா?
அப்பனா ஓணுன்றான் போல இருக்குது. அப்பனா கல்யாணம்
எல்லாரும் போட்டோவும் எடுத்து கொடுத்து போன் நம்பர் கொடுத்து சொல்லு. தூங்க விட மாட்டான்மா, தூங்க விட மாட்டான்.
ஏய்
ஓயிரு ஓயிரு.
ஏந்திரா.
டேய் ஓயிரு ஓயிரா ஓயிரா.